ஹாய் ஹலோ வணக்கம். வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாஸ்ரீ இல்லை எந்த ஒரு சம்மந்தமே இல்லாமல் நம்ம கார்த்திகை கடத்திட்டு போகிற மாதிரி சீனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா இந்த ரோட்டில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்ம டேரக்டருக்கு மூளையில் கலங்கி போச்சா என்ன அப்படின்னு ஒன்றுமே வந்து புரியல. இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் மொத்தமே வந்து 2-3 வெளி தான் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எஸ்எஸ்கே, அந்த தக்ஷாயினி, இந்த பைரவி, இந்த அஞ்சலி இவங்க மட்டும்தான். இவங்க எல்லாருக்கும் ஒரே எதிரி அப்படின்னா நம்ம இலக்கியா மட்டும்தான். அப்படி இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் நம்ம கார்த்திக் எதுக்காக கடத்திருக்காங்க அப்படின்னு யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே வந்து கிடையாது. இப்போ நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சாரையும் நம்ம இலக்கியாவையும் சொத்து அவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு நம்ம கௌதம் சார் கையால் பார்த்தீங்கன்னாக்கா கையெழுத்து வாங்கி, அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் சார் கையில் கலந்து விழுந்தாச்சும் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு தான் நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு விட்டு போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பைரவி கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாச்சும் அதை வந்து தடுக்கணும், அந்த இலக்கியா மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாது, அந்த இலக்கியா மட்டும் இந்த வீட்டுக்கு வந்துட்டால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டில் இருக்க மாட்டீங்க அப்படின்னு மாதிரி இந்த பைரவியை பயமுறுத்தி இந்த பைரவியோடைய வாயாலேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திகை போக வேண்டாம் அப்படின்னு மாதிரி வந்து சொல்ல வச்சாங்க. ஆனாலையும் நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜானகி அம்மா சொன்னதை கேட்டுக்கிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. ஒருவேளை இந்த பைரவி தான் ஆள் வச்சு கடத்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் வந்து கிடையாது. அப்போ யார் கடத்திருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அந்த எஸ்எஸ்கேவுடைய வேலையோ இல்லை தக்ஷயனுடைய வேலையோ தான் வந்து இருக்கும். அதுக்கு காரணம் இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம கார்த்திக் கிளம்புனோடனே இந்த அஞ்சலிக்கு பையனுக்கு பயம் வந்திருக்கும். நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்னவோ பிளான் போட்டு இந்த அஞ்சலி இந்த இலக்கிய அந்த வீட்டை விட்டு போகணுன்றதுக்காக எத்தனை நாள் வந்து தவம் இருந்தோம். அப்படி இருக்கும்போது இந்த கார்த்திக் கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் இந்த சொத்து எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்கள இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு வேறு சொல்லிட்டு போயிருக்கானே, அவனை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த அஞ்சலி பையனுக்கு உடனே அந்த தக்ஷயனுக்கு கால் பண்ணி இந்த கார்த்திக் வந்துட்டு இருக்கான், அவனை வந்து போக விடாதீங்க, எப்படியாச்சும் தடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி வந்து சொல்லியிருக்கணும். உடனே அந்த தக்ஷாயினி பையனுக்கு சில ரவுடிங்களை வச்சு இப்படி ஒரு பிளானை போட்டு நம்ம கார்த்திக்கை கடத்தி கொண்டு போய் வச்சு ஒன்றுமே வந்து பண்ண போகிறது கிடையாது. அந்த ஃபைலை மட்டும் வாங்கி எரிச்சிட்டு நம்ம கார்த்திக்கை அன்னைக்கு ஃபுல்லாக வந்து வச்சிருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அனுப்பி விட்டுற போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவாக இருக்கட்டும் நம்ம கௌதமாக இருக்கட்டும் ரொம்ப நேரம் வந்து காத்துட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் வரதா சொன்னானே, நம்ம தம்பி வர்றதா சொன்னானே என்னாச்சு அப்படின்னு மாதிரி அவங்க ஒரு பக்கம் காத்துட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியா நம்ம ஜானகி அம்மாவுக்கு கால் பண்ணி இப்படி தான் கார்த்திக் வரதா சொன்னானே எங்கே போனான் அப்படின்னு மாதிரி வந்து கேட்குறாங்க. நம்ம ஜானகி அம்மா காலையிலேயே வந்து கிளம்பிட்டானே இன்னும் வரலையா அப்படின்னு மாதிரி எனக்கு ஒரு பக்கம் பயங்கரம் வந்து டென்ஷன் ஆகி நம்ம இலக்கியா நம்ம கௌதம் சாரெல்லாம் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ரவுடிங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திகை கடத்திட்டு போயிட்டு வச்சு நம்ம கார்த்திக்கிட்ட இருக்கிற ஃபைலை வாங்கி நம்ம கார்த்திக் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஊற்றி எரிச்சிடுறாங்க. பெட்ரோல் ஊற்றி எரிச்சிடுறது மட்டும் இல்லாமல் இன்னொரு முறை அந்த கௌதமுடைய வீட்டுக்கு போகிறதோ இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுறதோ பார்த்தா கண்டிப்பாக நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், அவனை வந்து கொன்றுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திகை வந்து மிரட்டே இருக்காங்க. இப்போ நம்ம கார்த்திக் ஒரு விஷயம் புரியல, இந்த விஷயத்த வந்து செஞ்சது யாரு? ஒருவேளை அஞ்சலியா இருக்குமா, பைரவியா இருக்கட்டுமா, இல்லை அந்த எஸ்எஸ்கேவா இருக்குமா அப்படின்னு மாதிரி ஒரு குழப்பம் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திக் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இது அந்த எஸ்எஸ்கேவுடைய வேலையை தான் இருக்கும், என்னுடைய அண்ணங்கிட்ட சொத்து போய் சேரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.